முன்னாள் தமிழக முதலமைச்சரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் திருச்சி வருகையை முன்னிட்டு ஸ்ரீரங்கத்தில் வைக்கப்பட்டிருந்த ஃப்ளக்ஸ் பேனர்கள் அகற்றப்பட்டது. இதனால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது. வருகின்ற 24, 25 ஆகிய தேதிகளில் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் திருச்சிராப்பள்ளி மாநகர் மாவட்டம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அவரை வரவேற்கும் விதமாக ஸ்ரீரங்கம் நகர் முழுவதும் ராஜகோபுரம் தொடங்கி அம்மா மண்டபம் வரை ஃப்ளக்ஸ் பேனர்கள் வைக்கப்பட்டிருந்தன. அவற்றை இன்று காவல்துறையினரும் மாநகராட்சி அதிகாரிகளும் அப்புறப்படுத்தினர். தகவல் அறிந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் காவல் நிலையம் முன் குவிந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மிகப்பெரிய போராட்டம் ஏற்படும் சூழலில் போலீசாரின் பேச்சுவார்த்தைக்கு பிறகு அதிமுகவினர் கலைந்து சென்றனர். இதனால் சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக ஸ்ரீரங்கம் நகரில் போக்குவரத்து நெருக்கடி ஏற்பட்டதோடு பரபரப்பான சூழலும் நிலவியது. New Trichy Times செய்திகளுக்காக சங்கர் சுப்பிரமணியன்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்கின்ற கோஷத்தோடு தமிழ்நாடு முழுவதும் மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் எழுச்சி பயணம் மேற்கொள்கிறார்கள். அதில் நம்முடைய திருச்சி ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டத்தில் 23, 24, 25 ஆகிய 3 நாட்கள் எழுச்சி பயணம் பிறகும் அதை வச்சுக்கணுங்கிறது தான் வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருக்குதுன்னு சொல்கிறாங்க. நாங்களும் வந்து அதை உபயோக பண்ணுறோம்னு சொல்லியிருக்கோம். எங்களை பொறுத்தவரை பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியாருடைய நிகழ்ச்சி சிறப்பாக அமைய வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு அவர்களிடத்தில் நாங்கள் வேண்டுகோள் வைத்தோம். அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு ஒத்துழைப்பதாக சொல்லியிருக்கிறார்கள்.
இடம் தொடர்பாக சொல்லியிருக்காங்க.
புரட்சித் தலைவர் எடப்பாடியார்.